ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இடம்பெற இருக்கின்றது. இந்த நிலையில் இந்தியா தனது விளையாட்டை அல்லது ஆதிக்கத்தை காட்ட ஆரம்பித்திருக்கின்றது. anura kumara dissanayake அவர்கள் இலங்கையின் முக்கியமாக வடக்கு கடற்பரப்பு தொடர்பாக பேசியிருந்தார். அதனை தாண்டி அதானி குழுமத்துக்கு எதிராக, அதாவது அதானி குழுமம் கொண்டு வந்த காற்றாலை திட்டம் தொடர்பாக பேசியிருந்தார். அதனைத் தொடர்ந்து anura kumara dissanayake வை ஓரங்கட்ட வேண்டும் என்கின்ற ஒரு முடிவுக்கு இந்தியா வந்திருக்கின்றது. அது தொடர்பான சில வேலை திட்டங்களை இந்தியா முன்னெடுத்து வருகின்றது. அரசியல் ஆய்வாளர் நிலாம்டீன் அவர்கள் கூட சஜித் பிரேமதாசவை கொண்டு வருவதற்காக இந்திய ரோ அதிகாரிகள் வடக்கில் களமிறக்கப்பட்டிருப்பதாகவும், அதனை தாண்டி நான்கு அதிகாரிகள் இதனை மேற்பார்வை செய்வதற்காக இறக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பான செய்தியை வெளியிட்டிருந்தோம். இந்தியா தொடர்ந்து தமிழர் விரோத போக்கில் செயற்படுகின்றது.
இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி ஜார் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் டியூப் தமிழின் அனைத்து தளங்கள் மூலமும் நாங்கள் நேரலையில் தருவதற்கு தயாராகின்றோம்.
அனைவருமே தற்பொழுது எதிர்பார்த்திருக்கின்ற ஒரு விடயம் இலங்கையின் அடுத்த ஜனாதிபதி யார் என்று. கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் anura kumara dissanayake அவர்கள்தான் அடுத்த ஜனாதிபதியாக வருவார் என்று பலரும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலைத்தான் இந்தியா தனது காய்களை நகர்த்த இருக்கின்றது. இந்தியா தொடர்பாக நாங்கள் சொல்ல போனால் இந்தியா தமிழர்களுக்கு விசுவாசமான நாடு என்று தமிழர்கள் கூறுவார்கள். அதை தாண்டி இந்தியாவும் நாங்கள் தமிழர்களுக்காகத்தான் பல செயற்பாடுகளை முன்னெடுக்கின்றோம் என்று அந்த நாடு சார்பாக அந்த நாட்டின் பிரதமராக இருக்கட்டும் அல்லது வெளிவிவகார அமைச்சராக இருக்கட்டும் அனைவருமே கூறுகின்ற விடயம் அதுதான். இவற்றையெல்லாம் கடந்து இந்த யுத்தம் முடிவடைந்த பின்னரும் இந்தியா எங்களுக்கு ஒரு தீர்வை பெற்றுத்தரும் என்று தமிழ் மக்கள் நம்பிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது பெரும்பாலான தமிழர்களுக்கு இந்தியாவின் சுயரூபம் தொடர்பாக தெரிந்திருக்கும். காரணம், இந்தியா தனது நலனை வைத்துக் கொண்டு தமிழர்களை, முக்கியமாக தமிழ் தலைவர்களுக்கு சலுகைகளை கொடுத்து தனக்காக பயன்படுத்தி வருகின்றது. தமிழர்களை பகடக்காய்களாக இந்தியா பயன்படுத்தி வருகின்றது. தமிழ் தேசியம் சார்பாக செயற்படுகின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்து இலங்கை அரசாங்கத்துடன் பேரம் பேசி கடந்த காலங்களில் பல விடயங்களை இந்தியா செய்திருந்ததை தமிழ் மக்கள் அறிந்திருப்பார்கள். இந்த நிலையைத்தான் தற்போது அதனை செய்வதற்கு முயற்சிக்கின்றார்கள். ஆனால் நிலைமை வேறு மாதிரியாக இருக்கின்றது. அதாவது anura kumara dissanayake அவர்கள் தற்பொழுது வெற்றி வாய்ப்பில் இருக்கின்றார். அவர் சில விடயங்களை தெரிவித்திருந்தார். இது தமிழர்களுக்கு என்ன தீர்வை நீங்கள் கொடுக்க போகின்றீர்கள், பதிமூன்று தீர்வாக கொடுப்பீர்களா, சமஷ்டிய தீர்வாக கொடுப்பீர்களா என்று தொலைக்காட்சி நேர்காணலின் போதும் பிரசாரங்களின் போதும் கேட்கின்ற போது அவர் கூறிய ஒரே விடயம், நான் அதை தருவேன் இதை தருவேன் என்று தமிழ் மக்களுடன் பிசினஸ் பேசவில்லை. ஆனால் தமிழ் மக்களுக்கு நான் செய்வதை செய்வேன். இலங்கையில் அனைத்து இன மத மக்களும் சமமாக வாழ்வதற்கு, சுமூகமாக வாழ்வதற்கு அதுக்குரிய தீர்வை நான் கொடுப்பேன் என்று அவர் கூறியிருந்தார். அதனை தாண்டி இந்த தீர்வை தவிர வடக்கு கிழக்கு மக்களுக்கு பல பிரச்சனைகள் உள்ளுக்குள் இருக்கின்றது. அதாவது வடக்கு கிழக்கு மக்களுக்கு பிரதானமான தொழிலாக இருப்பது இரண்டு தான். ஒன்று விவசாயம், மற்றொன்று மீன்பிடி. பிரதானமாக கடல் வளத்தை நம்பியே அவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் தற்பொழுது இந்திய மீனவர்கள் இலங்கை கடல் வளத்திற்குள் நுழைந்து இலங்கையின் கடல் வளத்தை ஆக்கிரமிக்கின்றார்கள், இலங்கையின் மீன் வளத்தை அழிக்கின்றார்கள் என்கின்ற கருத்தை அவர் கூறி வந்தார். அதைத் தொடர்ந்து இதனை தடுத்து நிறுத்துவேன் என்று அவர் கூறியிருக்கின்றார். எங்களது நாடு, அதாவது எங்களது நாட்டில் இருக்கின்ற குடிமகன்கள், குறிப்பாக வடக்கேத்தான் அவர் கூறியிருந்தார், அவர்களது கடல் வளம் அவர்களுக்கு சொந்தமாக இருக்க வேண்டும், அவர்களது மீன் வளம் பாதிக்கப்படக்கூடாது, அவர்களது பிரதான தொழிலாக இருக்கின்ற அதை நாங்கள் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று அவர் தொலைக்காட்சி நேர்காணல்களில் குறிப்பிட்டிருக்கின்றார். அது தவிர இங்கு காற்றாலை திட்டம் அமைக்கப்படுகின்றது, அதற்கு தமிழ் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். எனவே அதனையும் பரிசீலனை செய்து அது பாதகமாக இருக்கும் பட்சத்தில் அதனையும் நிறுத்துவேன் என்று வெளிப்படையாக அறிவித்திருந்தார். இந்தியாவிற்கு எதிராக வெளிப்படையான கருத்தை சொன்ன ஒரே ஜனாதிபதி வேட்பாளராக anura kumara dissanayake அவர்கள் இருக்கின்றார் என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே இப்படி போய்கொண்டிருக்கின்ற நிலையில் இந்தியா anura kumara dissanayake எப்படியாவது ஓரங்கட்ட வேண்டும் என்று நினைக்கின்றது. காரணம், இவ்வாறு பேசுகின்ற பட்சத்தில் அது தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும். உதாரணத்திற்கு மீன்பிடி தொடர்பாக சரியான கட்டுப்பாடுகளை கொண்டு வருகின்ற போது அதனை தமிழகத்தில் ஆட்சி செய்கின்ற திமுக எதிர்க்கும். அதை தாண்டி அது தொடர்பாக பல விடயங்கள் இந்தியாவிலே பேசப்படும். இதனால் இந்திய மத்திய அரசுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். அதை தாண்டி இந்திய மீனவர்கள் இவ்வாறு ஆக்கிரமிப்பு செய்வதை இந்தியா கண்டுகொள்ளாமல் இருக்கின்றது என்பதுதான் உண்மை. எனவே இது ஒரு புறம் இருக்க, அதானி எனப்படுகின்ற தொழிலதிபர், அதுவும் பாஜக அரசுக்கு, அதாவது மோடி அரசுக்கு நெருக்கமான தொழிலதிபர், அவர் இங்கு பல செயற்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றார். அவைக்கு எதிராகவும் அனுர கருத்து தெரிவித்திருக்கின்றார். அதனால் அனுரவை எப்படியாவது இந்த ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல விடக்கூடாது என்பதில் இந்தியா உறுதியாக இருக்கின்றது. அதன் பின்புலத்தில் தான் சஜித் பிரேமதாசவுடன் பேசி சஜித் பிரேமதாசவை ஜனாதிபதி ஆக்குவதற்காக ரோ அதிகாரிகள் வடக்கில் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனை தாண்டி மேலதிகமாக நான்கு அதிகாரிகள் இலங்கையில் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று அரசியல் ஆய்வாளர் நிலாம்டீன் அவர்கள் தெரிவித்திருந்தார். அதை சுட்டிக்காட்டி ஏற்கனவே நாங்கள் செய்தியை வெளியிட்டிருந்தோம். ஆகவே இதிலே தமிழ் மக்கள் இந்தியாவை நம்புகின்றார்கள். ஆனால் இந்தியாவோ ஒவ்வொரு சந்தர்ப்பங்களிலும் தனது நலனை மட்டுமே வைத்துக் கொண்டு தமிழர்களை பகடக்காய்களாக்கி வியாபாரம் செய்து வருகின்றது என்றுதான் அந்த வார்த்தையை அப்படித்தான் சொல்ல வேண்டும். காரணம், எங்களை வைத்துக் கொண்டு, எங்களது நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, அவர்களுக்கு சலுகைகளை வழங்கிக் கொண்டு, அவர்களை தங்களது கட்டுப்பாடுகளில் வைத்துக் கொண்டு, நீ இவருக்கு ஆதரவளி அவருக்கு ஆதரவளி என்று மைத்ரிபால சிறிசேனவை கொண்டு வந்தார்கள். ரணில் விக்ரமசிங்கவை பிரதமராக்கினார்கள், ரணில் விக்ரமசிங்கவை பிறகு ஜனாதிபதி ஆக்கினார்கள். இவ்வாறு எங்களை பயன்படுத்தி பல விடயங்களை இந்தியா செய்திருந்தது. அதன் மூலமாக பல ஒப்பந்தங்களை இந்தியா பெற்றிருந்தது. ஆனால் தமிழர் நலன் சார்ந்து எந்த விடயத்தையுமே பேசவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு இருக்கின்ற போது பல ஜனாதிபதி வேட்பாளர்களிடம் இந்தியா சொன்ன விடயம், பதிமூன்றை தாண்டி எந்த தீர்வையும் தமிழ் மக்களுக்கு தருவதாக நீங்கள் கூறாதீர்கள் என்று தனிப்பட்ட ரீதியில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைவரிடமும் இந்தியா பேசி இருக்கின்றது. ஆகவே தாங்கள் கொடுத்த தீர்வுதான் முதன்மையான தீர்வாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இந்தியா பல நயவஞ்சக செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. ஒரு சமஷ்டி தீர்வையோ அல்லது மாகாணத்துக்கான அதிகாரத்தை பெற்றுக் கொள்வது, உதாரணம் காணி மற்றும் பொலிஸ் அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கும் இந்தியா தான் தடையாக இருக்கின்றது. எனவே இலங்கைக்குள் ஒரு ஜனாதிபதி தமிழ் மக்கள் பிரச்சனையை தீர்க்க முன்வந்தால் கூட இந்தியா அதனை விடாது என்பதுதான் உண்மை. அதனை இலங்கை மக்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதன் எதிரொலியாகத்தான் தற்பொழுது இவ்வாறான விடயங்களை எல்லாம் இந்தியா செய்து வருகின்றது. அதனை கடந்து ரணில் விக்ரமசிங்கே இதுவரை தமிழர்களுக்கு எதுவும் செய்யவில்லை. சஜித் பிரேமதாச அவர்களுக்கு ஏற்கனவே வாக்களித்திருந்தோம், அவரும் எங்களுக்காக குரல் கொடுக்கவில்லை. சஜித் பிரேமதாச அவர்கள் ஜனாதிபதியானால் ரிஷாட் பதியுதீனின் ஆதிக்கம் கூடும். சஜித் பிரேமதாச அவர்கள் இந்தியாவுக்கு விசுவாசமாக இருப்பாரே தவிர இங்கு எந்த நலனையும் அவர் செய்திட மாட்டார் என்பதில் தமிழ் மக்கள் எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் அந்த விடயங்களை எல்லாம் அவர்கள் புரிந்து வைத்திருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் தான் அனுரவை எப்படியாவது தட்டிவிட வேண்டும் என்று இந்தியா தற்பொழுது முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அதன் எதிரொலியாகத்தான் தற்பொழுது ரோ அதிகாரிகள் எல்லாம் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்கிற செய்தி வெளியாகி இருக்கின்றது. இவற்றை கடந்து இவ்வளவு காலம் அது தொடர்பாக பேசவில்லை. ஆனால் இந்தியா இந்த சூழ்ச்சிக்குள் உள்ளே வந்ததால் சில விடயங்களை சொல்ல வேண்டி இருக்கின்றது. உதாரணத்திற்கு வடக்கு கிழக்கை பிரித்தது ஜேவிபி. ஜேவிபி ஒரு ஆயுத குழு என்றெல்லாம் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. ஜேவிபி ஆயுதம் ஏந்தி தமிழர்களுக்கு எதிராகவா போராடியது என்றால் இல்லை, மேட்டுக்குடிக்கு எதிராக போராடியது, அதாவது மேலாதிக்கத்துக்கு எதிராக போராடியது, சிங்கள மேலாதிக்கத்துக்கு எதிராகவே அவர்கள் போராடினார்கள். அதன் பின்னர் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆதரவாக ஜேவிபி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தார்கள். பி எஸ் விஜயநாயக்க அவர்கள் தான் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்து வடக்கு கிழக்கை பிரித்திருந்தார். அதன் பின்னராக anura kumara dissanayake தலைமையிலான அணியினர் எதிர்க்கட்சிக்கு சென்று விட்டார்கள். ஆனால் விமல் வீரவன்சவுடன் இணைந்து இந்த வழக்கை போட்ட பி எஸ் விஜயநாயக்க உட்பட்டவர்கள் ஒரு பக்கமாக இருந்து கொண்டு மஹிந்தவுக்கு ஆதரவு அளித்திருந்தார்கள். அந்த நேரத்திலே யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்ற போது anura kumara dissanayake உள்ளிட்ட குழுவினர் பாதியாக பிரிந்து எதிர்கட்சியுடன் இணைந்து விட்டார்கள். ஆனால் நாங்கள் பிரிந்து மஹிந்தவின் ஆட்சியை கவித்தால் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடாது என்று விமல் வீரவன்ச மற்றும் இந்த வழக்கை தொடுத்த இவர்கள்லாம் இணைந்து இவ்வாறான விடயங்களை செய்திருந்தார். ஆகவே இவ்வாறு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தாலும் அதற்கும் அனுரவிற்கும் நேரடியாக சம்பந்தம் இல்லை என்பதுதான் உண்மை. இதை தாண்டி தமிழ் மக்களுக்கு எதிராக எந்த வேட்பாளிலும் நேரடியாக anura kumara dissanayake அவர்கள் தலையிடவில்லை. மறுபுறம் தமிழ் மக்கள் ஆதரித்து தமிழ் மக்கள் வாக்களித்து அவர்களுடன் பேசி நாங்கள் ஆதரவை வழங்கி அவர்கள் எங்களை ஏமாற்றவும் இல்லை. ஆகவே புது தலைமையாக இவர்கள் வருகின்றார்கள், ஊழலுக்கு எதிரான தலைமையாக இவர்கள் வருகின்றார்கள். எனவே இது தொடர்பாக தமிழர்களுக்கு எதுவும் செய்யவில்லை என்று பேச முடியாது என்பதுதான் ஜேவிபிக்கு ஆதரவு அளிக்கின்ற தமிழர்களின் கருத்தாக இருக்கின்றது. ஆகையால் இந்தியா அனுரவை எதிர்க்கின்றது எதற்காக என்று கேட்டால் காற்றாலை திட்டத்திற்கு முடிவை கட்டி விடுவார்கள், வடக்கிற்குள் நுழைந்து இந்திய மீனவர்கள் அத்துமீறி மீன் பிடிப்பதற்கு முடிவு கட்டி விடுவார்கள் என்பதற்காக தற்பொழுது இந்தியா இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றது. இந்தியா தனது நலனை கருத்தில் வைத்துக் கொண்டே அனைத்து விடயங்களிலும் செயற்படுகின்றது. அப்படி ஒரு விடயமாகத்தான் இதையும் பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆனால் தென்னிலங்கையில் இருக்கின்ற ஆட்சியாளர்களுக்கு ஒரு விடயம் தெரியாது, தமிழ் மக்கள் எப்போதும் இந்தியாவுக்கு ஆதரவாக இருந்ததும் இல்லை, தமிழ் மக்கள் எப்போதும் இந்தியாவை ஆதரிக்க போவதும் இல்லை. இந்தியாவின் சுயநலம் சூழ்ச்சி அனைத்துமே விளங்கும். இந்தியா யாரையும் ஆதரவளிக்க இருக்கின்றது என்று சொன்னால் அவர்களுக்கு தமிழ் மக்கள் வாக்கு போடுகின்ற அளவிற்கு தமிழ் மக்கள் அவ்வளவு அறிவில்லாதவர்களாக இல்லை என்பதை இந்த தேர்தல் அவர்களுக்கு உணர்த்தும் என்பதில் எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் ஜெயகாந்தன்.